ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மை உள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்திற்கு ஏற்படுத்தினபடியால் அவரை ஸ்தோத்தரிக்கிறேன். 1 தீமோத்தேயு 1:12. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, வார்த்தையில் உண்மையுள்ளவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். இன்று யார் யாரோ அறிவுரை சொல்லுகிறார்கள். அறிவுரை சொல்லவும் ஒரு தகுதி வேண்டும் அல்லவா? தன் வாழ்வில் மனம் திரும்புதல் இல்லாதவன் எப்படி மற்றவன் மனம் திரும்பும்படி அறிவுரை சொல்லலாம்? தினமும் ஜெபிக்கின்ற பெற்றோரால் தான் வேதம் வாசித்து ஜெபிக்கும்படி தன் பிள்ளைகளுக்கு ஆலோசனை கூற முடியும். பவுல் இயேசு தன்னை உண்மை உள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்தில் தன்னை ஏற்படுத்தினார் என்று தீமோத்தேயுவுக்கு எழுதுகிறார். இப்போது தன்னில் கர்த்தரின் கிருபை பெருகி இருப்பதை அறிக்கையிடுகிறார். பவுலின் வார்த்தைகள் தீமோத்தேயுவின் விசுவாசத்தை பலப்படுத்தியதுடன் கர்த்தரின் கொண்டிருந்த அன்பையும் பெருகச் செய்தது. விசுவாசமும் நல் மனசாட்சியும் என்றும் அவசியம். மாதிரியாயிரு, ஜாக்கிரதையாயிரு, அசதியாயிராதே, நிலைத்திரு என்றெல்லாம் ஆலோசனை சொல்ல பவுல் தகுதி பெற்றிருந்தார் என்பதை நாம் காண்கிறோம். இதன் பலனாக உபதேசத்தை கேட்பவர்களையும் ரட்சித்துக் கொள்ள முடியும் என்று பவுல் தொடர்ந்தும் ஆலோசனை கூறுகிறார். பிரியமானவர்களே, நாம் பவுல் அல்ல, ஆனாலும் அவரை போல நமது வாழ்வை மாற்றமடைந்து சாட்சியாக பிறருக்கு மாதிரியாக மாற வேண்டும் அல்லவா? முன்னர் நாம் எப்படியோ வாழ்ந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் சேற்றிலிருந்து நம்மை தூக்கி எடுத்ததை சாட்சியாக கூற முடியுமானால் அதுதான் சாட்சி. சேற்றிலிருந்து தூக்கி எடுக்கப்பட்டவர்களுக்கு தான் சேற்றின் கொடுமை தெரியும். அவர்களால் தான் அடுத்தவர்களுக்கு ஆலோசனை கூற முடியும். நாம் உண்மை உள்ளவர்களாய் இருந்தால் அடுத்தவர்கள் உற்சாகம் அடைவார்கள். அடுத்தவர்களுக்கு ஆலோசனை சொல்லும் முன்பு நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தர் மகிமைப்படுவார்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை விட்டு விலகாமலும் எங்களை கைவிடாமலும் அனுதினம் காக்கும் பரலோக தந்தையே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். கர்த்தாவே, மற்றவர்களை திடப்படுத்தும் அளவுக்கு எங்களது வாழ்வு கர்த்தருக்குள் திடமாய் உண்மைத்துவம் உள்ளதாய் இருக்க எங்களுக்கு கிருபை செய்தருளும். இன்று ஒரு வசன ஊழியத்துக்காய் நன்றி சொல்லுகிறோம். அதனால் அற்புதங்களை பெற்றவர்களுக்காய் ஆசீர்வாதங்களை பெற்றவர்களுக்கும் நன்றி சொல்லுகிறோம். தேவரீர் தந்திருக்கிற ஜெபக்குறிப்புகளுக்காய் நன்றி சொல்லுகிறோம். கர்த்தர் மகிமைப்படுவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஊழியத்தை கர்த்தர் தாமே உமது நினைவுகளில் வைத்து உமது வழிகளில் நடத்த கிருபை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலும் காணப்படுகிற சமாதான குலைச்சல்கள் நீங்கவும், கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள், சகோதர சகோதரிகளுக்கு இடையே உள்ள மனஸ்தாபங்கள் நீங்கி ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து ஒருவர் குற்றத்தை ஒருவர் மன்னித்து கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே சமாதானமாய் மகிழ்வாய் வாழ கர்த்தர் தயவு செய்ய ஜெபிக்கிறோம். படித்துக் கொண்டிருக்கும் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்.
ஞாபக சக்தி குறைவுள்ள பிள்ளைகள் உண்டு ஆண்டவரே. கவன குறைவாய் படிக்கிற பிள்ளைகள் உண்டு ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவரீர் உமது பரிசுத்த கரத்தால் தொட்டு, உமது ஞானத்தால் நிறைத்து, கருத்தாய் பாடங்களை படித்து, தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று சிறப்பாய் வெற்றி பெற தேவன் கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம்.
சபை கூடி வருதலை அசட்டை பண்ணுகிற கிறிஸ்தவர்கள் ரட்சிக்கப்படவும், கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடையவும், இந்த நாளில் உலகமெங்கும் நடைபெறும் திருச்சபை ஆராதனைகளுக்காகவும், திருச்சபை வளர்ச்சி பணிகள் தடைபட்டிருக்கிற இடங்களில் சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்பட்டு சபை ஊழியங்கள் வளரவும், ஆராதனை வேளையில் பிசாசின் கட்டுகள் அறுப்புண்டு போகவும், தேவனுடைய வல்லமையை ஒவ்வொருவரும் பெற்று அனுபவிக்கவும் ஜெபிக்கிறோம். இந்திய தேசத்தில் அனைத்து மாநிலங்களிலும் கர்த்தர் தமது நீதியை வெளிப்படுத்தவும், சமாதானமான சூழ்நிலைகள் உருவாகவும், கம்பீரமான ஆத்ம அறுவடையை தேவன் தந்தருளவும் வேண்டுதல் செய்கிறோம். ஆன்லைன் சூதாட்டம் மற்றும் குறுகிய காலத்தில் நிறைய பணம் சம்பாதிக்க தவறான பாதையில் செல்லக்கூடிய கிறிஸ்தவர்கள் ரட்சிக்கப்படவும், பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து கொள்ளவும், எந்த நிலையிலும் திருப்தியாய் வாழும் மனரம்யத்தை அடைந்து தேவ சமாதானத்தை காத்துக் கொள்ளுகிறவர்களாக வாழவும் வழி நடத்துங்க. ஒவ்வொருவரின் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும், படிப்பு மற்றும் வேலை நிமித்தம் தூர இடங்களில் தங்கியிருக்கும் பெண் பிள்ளைகள் தவறான நட்புகளில் சிக்கிவிடாதபடியும், வாலிப நாட்களில் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளவும், கறைதிரையற்ற வாழ்க்கை வாழவும் ஜெபிக்கிறோம். திருமண வயதடைந்த அனைத்து பிள்ளைகளுக்கும் ஏற்ற வாழ்க்கை துணை தந்து குடும்ப வாழ்க்கையில் இணைக்கப்படவும், வேலைக்காக முயற்சித்து வருகிறவர்களுக்கு ஏற்ற வேலையில் நன்மைகளை தரவும் ஜெபிக்கிறோம். கடனில் சிக்கி திருப்பி செலுத்த வகை காணாமல் தவிக்கிறவர்களுக்கு கர்த்தர் உதவிக்கரம் நீட்டி ரட்சிக்கவும், கடனிலிருந்து மீளவும், அன்னாளின் சிறுமையை நினைத்தருளின தேவன் தாமே குழந்தை பாக்கியத்துக்காக ஜெபிப்போருக்கு இரக்கம் செய்திடவும் ஜெபிக்கிறோம். கர்ப்பஸ்திரீகளை கர்த்தர் பலப்படுத்தவும், சுகப்பிரசவத்தை தந்தருளவும், கேன்சர், இருதய நோய், சிறுநீரக பிரச்சனைகள், சுவாச பிரச்சனைகள், தொற்று நோய் பிரச்சனைகள், இன்னும் பல்வேறு நோய்களினால் தொடர் சிகிச்சை பெற்று வரும் எல்லாரையும் கர்த்தருடைய கரம் தொட்டு சுகமாக்க ஜெபிக்கிறோம். எங்கள் குற்றம் குறைகளை மன்னியும், ஜெபத்தில் உள்ள குறைகளையும் மன்னியும். நிறைவுகள் உமக்கே சேரட்டும். பெருக்கமான ஆசீர்வாதத்தை தந்தருளும். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.